ராவணன் அழிய நாரதர் ஒரு காரணமாய் இருந்தாருன்னா நம்புவீங்களா? ராவணன் நவகிரகங்களையும் தன் கட்டுக்குள்ள வச்சு தன் நல்வாழ்வுக்கு தகுந்த மாதிரி அவர்களை வழிநடத்த வச்சியும் ராவணன் சரிவு எப்படி நடந்துச்சு? வருண பகவான், வாயு பகவான், சூரியன் போன்ற சக்திகளையும் தன் கைக்குள்ள வச்சிருந்த ராவணனுக்கு இதையெல்லாம் மீறி எப்படி மரணம் நேர்ந்துச்சு? இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தமிழ் வெற்றி கதைகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ராவணன் தன் அளப்பரிய சக்தியாலும் தான் பெற்ற எண்ணற்ற தவ வலிமையாலும் தேவேந்திரனை கூட தன் கட்டுக்குள்ள வச்சிருந்தாரு. நவ கிரகங்களை ராவணன் ஆட்டி படைக்கிறாரு. ராவணன் மழை பெய்ய சொன்னாதான் வருண பகவான் மழை பொழியணும். அவர் இஷ்டத்துக்கு வருண பகவான் எதுவுமே செய்ய முடியாது. ராவணன் மனசு வச்சாதான் வாயு பகவான் காற்றை வீச முடியும். அவரும் அவர் இஷ்டத்துக்கு எதுவும் செஞ்சிட முடியாது. சூரியனும் அளவுக்கு அதிகமான வெப்பத்தை கொடுக்க முடியாது. அப்படி கொடுத்துட்டா சூரியனை கொடுமைப்படுத்துவாரு அந்த ராவணன். இப்படி இயற்கை சூழல்களை கூட தன் கட்டுக்குள்ளதான் ராவணன் வச்சிருந்தாரு. ராவணனின் கொடுமைகள் தாங்க முடியாத இந்திரன் முதலான தேவர்கள் நாரதர் கிட்ட இதற்கு என்னதான் வழி செய்வதுன்னு கேட்க, சனியின் பார்வை ராவணன் மேல் பட்டால் போதும் ராவணன் சக்திகள் குறையும், அவனுடைய கொடுமைகள் முடிவுக்கு வந்துவிடும்னு நாரதர் சொல்ல, இந்திரன் நாரதர் கிட்ட சொல்றாரு, நாரத ரிஷியே, இதை விட பெரிய கொடுமை ஒன்று தெரியுமா? ராவணன் அவையில் உள்ள தன் சிங்க சிம்மாசனத்தில் அமர வேண்டும் என்றால் அதற்கு அவர் ஒன்பது படிகள் ஏறி போய் தான் உட்கார வேண்டும். அதற்காக அவர் அமைத்த ஒன்பது படிகளும் நவ கிரகங்கள் என்பது உங்களுக்கு தெரியாதா? ஒன்பது கிரகங்களையும் தன் கட்டுக்குள் வைத்துக் கொண்டு அவர் செய்யும் அட்டகாசத்தை சொல்லி மாளாது அப்படின்னு இந்திரன் சொன்ன வேகத்துக்கு நாரதர் நேரா ராவணனோட அரண்மனைக்கு போறாரு. அங்கு நாரதரை வணங்கி வரவேற்ற ராவணன் அவரை ஒரு ஆசனத்தில் அமர சொல்லிட்டு தன் சிங்க சிம்மாசனத்தில் உட்கார போறாரு. அப்போது குப்புறப்படுத்திருந்த ஒன்பது கிரகங்கள் மேலும் தன் காலை வைத்து ஏறி போய் உட்கார்ந்துக்கிறாரு. அப்பதான் நாரதர் தன் கலகத்தை ஆரம்பிக்கிறாரு. நாரதர் கலகம் நன்மையில் தானே முடியணும். அதனால நாரதர் ராவணன் கிட்ட, ராவணா, உனக்கு படிகளாய் இருப்பவர்கள் யாருன்னு கேட்க, ராவணனும் மகரிஷியை எல்லாம் அந்த வீணாய் போன நவகிரகங்கள் தான் சொல்ல, அவர்களை ஏன் இப்படி படுக்க வைத்திருக்கிறாய் அப்படின்னு நாரதர் கேட்க, மகரிஷியே, என் சக்தி தெரியாமல் இவர்கள் அனைவரும் ஆரம்ப கட்டத்தில் என் வாழ்வில் விளையாட பார்த்தனர். விடுவேனா நான்? அவர்களுக்கு தக்க பாடம் கற்றுக் கொடுத்து விட்டேன். இனி நான் தான் அவர்களின் தலையெழுத்தை நிர்ணயிப்பேன் அப்படின்னு ராவணன் சொல்ல, இலங்கேஸ்வரா, நீ இவ்வளவு பாடுபடுத்தும் போதே அவனுக்கு மட்டும் திமிர் போகவில்லை, எவ்வளவு செருக்கு அவனுக்குன்னு நாரதர் சொல்ல, யார் அவன் ரிஷியேன்னு ராவணன் கேட்க, வேறு யார், இதோ கடைசி படியில் படுத்திருக்கிறான் பார், அந்த சனிதான் சொல்ல, கவலை வேண்டாம் ரிஷியே, அவனுக்கு நான்கு சாட்டை அடிகள் கொடுத்தால் திமிராட்டம் அடங்கிவிடும். அவன் என்ன செய்தான் என்று கூறுங்கள்னு ராவணன் கேட்க, தசமுகனே, அவன் குப்புறப்படுத்து கொண்டு குறும்பாக நமுட்டு சிரிப்பு சிரிக்கிறான். இதற்கு காரணம் அவன் குப்புற படுத்திருப்பதுதான். அவன் மட்டும் உன் முகத்தை பார்த்தால் சிரிப்பு அடங்கிவிடும், பயத்தில் சிரிக்க மாட்டான்னு நாரதர் சொல்ல, மகரிஷியே, இதோ இப்போதே சனியை நான் மல்லாந்து படுக்க சொல்கிறேன்னு சொல்லி சனியை மல்லாக்க படுக்க வைக்க சனியும் ராவணனை பார்க்கிறாரு. சனியின் பார்வை ராவணன் மேல் படுது. அதற்கு பிறகுதான் ராவணனின் ஆட்டம் அடங்க ஆரம்பிக்குது. சூர்பனகை ராம லக்ஷ்மணரை பார்க்கறாங்க. பிரச்சனை ஏற்படுது. ராவணன் சீதையை தூக்கிட்டு இலங்கைக்கு போறாரு. கொஞ்சம் கொஞ்சமா ராவணன் வாழ்க்கை சீரழிய ஆரம்பிச்சது. சனியின் பார்வை ராவணன் மேல் பட வேண்டும் என்பதற்காக நாரதர் நடத்திய நாடகம்தான் இவ்வளவு விஷயத்தையும் எளிதாக்கியது. எவ்வளவு திறமைகள் இருந்த போதும் தான் என்ற அகந்தையோடு மற்றவரை அடக்கி ஆள நினைத்தால் திறமைகள் அனைத்தும் வீணாவதோடு இயற்கை அவர்களை அழித்தும் விடும். இந்த கருத்தோட இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். தமிழ் வெற்றி கதைகள் அப்படிங்கிற இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல காணொலியோட உங்களை நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.